ஹாய் பவி, என்ன காலையிலே கிளம்பிட்ட?
கோயிலுக்கு.
கோயிலுக்கா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
வழக்கம் போலதான் அர்ஜுனுக்காக விளக்கேத்த போறேன்.
ஏதோ இவ்வளோ நாள் அர்ஜுன் அமெரிக்கால இருந்தான், அவனுக்காக டெய்லி விளக்கேத்தனா சரி. அதான் இப்போ அவன் திரும்பி வந்துட்டான்ல, அப்புறம் என்ன?
ஏன் அவன் வந்துட்டான், அவனுக்காக நான் விளக்கேத்த கூடாதா என்ன? நான் இந்த வேண்டுதலை ஆரம்பிச்சதுக்கு காரணமே அர்ஜுன் எப்பவுமே நல்லா இருக்கணும் தான் மனோ. அது அமெரிக்கால இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, ஏன் உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, அர்ஜுனுக்காக நான் தின தினம் விளக்கேத்தி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே தான் இருப்பேன்.
உன் சைட்ல இருந்து பார்க்கும்போது நீ சொல்ற எல்லாமே சூப்பரா தான் இருக்கு. ஆனா அவன் சைட்ல இருந்து யோசிச்சு பாத்தியா? ஏற்கனவே உன்னை பூமருங்கிறான், முட்டாளுங்கிறான், மூளை வளரலங்கிறான். இதுக்கு மேல நீ இதெல்லாம் செய்யணுமா?
என்ன பேசுற நீ? அர்ஜுன் என்ன புரிஞ்சுக்காம இப்படி பேசுறான்றதுக்காக நான் இதை அப்படியே நிறுத்தணும்னு சொல்றியா? நாம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யாரோ ஒருத்தர் விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க. அப்படி அவங்க சொல்றதுக்காக நாம செய்யறத நிறுத்துறதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனம் மனோ. இப்ப நீ சொன்ன மாதிரி அர்ஜுன் என் அன்பை புரிஞ்சுக்கலன்னு நான் கோயிலுக்கு போறத நிறுத்திட்டா என் அன்பும் அவ்வளவுதான் ஆயிடாதா? அன்புல ஈகோவுக்கு இடமே இல்லை மனோ. அந்த ஈகோவுக்கு இடம் கொடுத்துட்டா அப்புறம் அந்த அன்புக்கே இடம் இல்லாம போயிடும். அர்ஜுன் என்னை பத்தி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கும் நான் கும்பிடுற சாமிக்கும் இது தெரியும்ல, அது போதும் எனக்கு. அர்ஜுன் என்ன மனசளவுல வெறுத்தாலும் சரி, அவனுக்காக நான் வேண்டுதலை நிறுத்த மாட்டேன். ஏன்னா நான் இதை வெறும் வேண்டுதலா மட்டும் நினைச்சு பண்ணல, அவனுக்குன்னு நான் செய்யற கடமையா நினைச்சு பண்றேன். சரி மனோ, நான் போயிட்டு வரேன்.
எப்படி பவி இப்படி இருக்க? அவன் உன்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம காயப்படுத்துறான். ஆனா உன்னால எப்படி கண்டுக்காம கடந்து போக முடியுது? ச்சே, உன்னை போய் அவன் கிறுக்கு மென்டலுங்கிறானே அவன.
டேய், முக்கியமான கேம்ல இருந்தேன்டா.
நீ கேம் ஆனதெல்லாம் போதும், கிளம்பு.
எங்கடா?
எங்கன்னு சொன்னாதான் சார் வருவீங்களோ? மூடிக்கிட்டு வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. வாடா.
டேய் இருடா வரேன்.
டேய் என்னடா கோவிலுக்கு கூட்டு வந்திருக்க?
வாடா.
டேய் மச்சான், என்னடா ரொம்ப பில்டப் கொடுக்குற, என்ன மேட்டர்னு சொல்றா?
அங்க பாருடா.
டேய் பவி, இவளை காட்டதான் கூட்டு வந்தியா?
காட்டுறதுக்கு இல்லடா, உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா?
விளக்கேத்திட்டு இருக்கா? டேய் மனோ, என்னடா ஆச்சு உனக்கு? சாதாரண விஷயத்துக்கெல்லாம் பயங்கர பில்டப் கொடுத்துட்டு இருக்க.
சாதாரண விஷயமா?
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
வாடா.